நெஞ்சை நெகிழ வைக்கும் கதை சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு சிறிய கிராமமான வேதரணி கிராமத்தில் வசித்தாள் மங்களா என்ற பெண். சிறு வயதில் பெற்றோரை இழந்து பெரியம்மாவின் வளர்ப்பில் வளர்ந்த மங்களா கல்வியை கடவுளாக கருதி தன் வாழ்க்கையை கல்விக்கு அர்ப்பணித்தவள். ஆசிரியராக வேலை பெற்றதும் சொந்த கிராமத்திலேயே ஒரு சிறிய அரசு பள்ளியில் பணிபுரிந்தாள். மங்களாவுக்கும் சண்முகம் என்ற விவசாயிக்கும் திருமணம் நடந்தது. நல்ல சமயத்தில் நல்லவர்களால் நடத்தப்பட்ட திருமணம். இருவரும் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்ந்தனர். பெண் குழந்தை பிறந்தால் என்ன, அவளும் நம்ம கண்ணழகுதான். சண்முகம் கூறிய இந்த ஒரு வாக்கியமே மங்களாவின் மனதில் நித்தம் நிலைத்தது. திருமணத்தின் இரண்டாம் வருடத்தில் மங்களா ஒரு அழகிய பெண் குழந்தைக்கு தாயானாள். குழந்தையின் பெயரை மதுமிதா என்று வைத்தனர். அவள் புன்னகை, பேச்சு, விளையாட்டு எல்லாமே ஒரு வீடு முழுக்க மகிழ்ச்சியை பரப்பின. ஆனால் கிராமத்தில் இருந்தவர்கள், பெண் குழந்தையா, அப்புறம் மாமியார் வீட்டில போனதுக்கு அப்புறம் யார் கண்ணீரை துடைப்பா என்று சிலர் முகத்தை சுருக்கினார்கள். காலம் சென்றது. மதுமிதா வளர்ந்து 5ஆம் வகுப்பு முடித்தாள். சிறந்த மாணவியாகவும் பாடல், நடனம், விளையாட்டு என அனைத்திலும் முன்னிலை வகித்தாள். பள்ளியில் எப்போது வேண்டுமானாலும் தனது அம்மா மங்களாவுடன் சென்று விடுவார். நீ என் மாணவியும் மகளும் என்று சிரித்துக் கொள்வார்கள் மங்களா. ஒரு நாள் மதுமிதாவின் பள்ளியில் சிறப்பு விழா நடந்தது. தலைமை விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் வரவேற்கிறார். குழந்தைகள் பலரும் கலந்து கொள்ள தயாராகினர். மதுமிதாவும் தமிழ் உரை ஒன்றை எழுதிக் கொண்டு வந்தாள். தலைப்பு: நான் பெண் என்று பெருமைப்படுகிறேன். விழா அன்று மதுமிதா மைக் எடுத்தாள். சிறுவயது. ஆனால் அவரது வார்த்தைகள் மண்டபத்தை நிமிர வைக்க செய்தது. நான் பெண், எனது பிறப்பால் யாரும் வருந்த வேண்டாம். பெண் குழந்தை என்றால் தாய் சாயலில் பொற்கனவு. நான் பள்ளிக்கு வரும்பொழுது என் அம்மா என் கையை பிடிக்கிறாள். நாளை நான் என் அம்மாவின் கையை பிடித்து கிழமைகள் கடந்துவிட்ட பிறகு கூட உறுதியான தோளாக இருப்பேன்.
அவளது
பேச்சுக்கு பிறகு ஒரு நிமிடம் அமைதி. அதன் பிறகு கைகளை சிவக்கும் அளவுக்கு கைதட்டல்கள் மடமட என அனைவரும் பாராட்டினர். ஆட்சியர் மேடையில் நின்று, இந்த கிராமத்தில் நட்சத்திரம் இவர்தான் என்று கூறினார். அந்த ஒரு தருணம் மங்களாவுக்கு கண்ணீர் வந்தது. சண்முகம் அவளது தோளில் கை வைத்து சொன்னான், நம் பெண் இந்த உலகத்தையே மாற்றக்கூடியவள். அந்த நாள் முதல் வேதரணி கிராமத்தில் குழந்தைகள் பிறந்தாள் மக்கள் விரும்பி சொல்வது பெண் பிள்ளை, இனி நம் வீடு புனிதம் பெறப்போகுது. கிராமத்தில் மகளிர் கல்வி பற்றி விழிப்புணர்வு விழாக்கள் நடந்தது. பள்ளிகள் வளர்ந்தது. பல பெற்றோர் தங்கள் மகள்களை பள்ளிக்கு அனுப்பத் தொடங்கினர்.
மங்களாவும் மதுமிதாவும் அந்த சமூக மாற்றத்திற்கு முன்னோடிகளாக இருந்தனர். மதுமிதா பள்ளி படிப்பை முடித்து மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாள். அவள் மருத்துவக் கல்வியை முடித்து மீண்டும் தனது கிராமத்திற்கே வந்து ஒரு சிறிய மருத்துவமனை ஆரம்பித்தாள். இனிமேல் எந்த ஒரு பெண்ணும் மருத்துவமனைக்காக நகரம் போகவில்லை என்று உருக்கமான பேசினாள். மங்களா ஓய்வு பெற்றபோது பள்ளி வளாகத்தில் அவரது பெருமை நிகழ்ச்சிக்கு வந்த மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் நின்று கைதட்டினர். அவளுக்கு கல்வி, உரிமை, பாசம், ஆதரவு கொடுத்தால் அந்த ஒரு பெண் ஒரு தலைமுறையை மாற்றலாம். மங்களா ஒரு பெண் குழந்தையை வளர்த்தாள். அந்த குழந்தை ஒரு தலைமுறையை உயர்த்தினாள். கதையல்ல நிஜம் பிடிச்சிருந்தா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.